வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் எதை பற்றி பேச சொல்லுகிறார் பார்த்துருவோம். இது என்னது? சார் தபால், சார் தபால். இப்படி கேட்டதாவே ஞாபகம் இல்லையே. ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னால தபால் வந்திருக்கு அப்படிம்பாங்க, தபால் தந்தி ஆபீஸ் அப்படிம்பாங்க. அப்புறமா சார் போஸ்ட் அப்படின்னாங்க. நினைவுக்கு வந்துருச்சு. வாஞ்சிநாதன் ஒருத்தர் ரொம்ப வாஞ்சையோட காஞ்சிபுரத்துல இருந்து எங்களுக்கு ஒரு கடுதாஸ் போட்டிருந்தாரு. கடுதாசுன்னு சொல்ல முடியாது, கத்த கத்தையா எழுதி அதை ஒரு கவர்ல வச்சு எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாரு. நிஜமாவே போஸ்ட்மேன் அதை மட்டும் தூக்கி போட்டிருந்தான்னா சார் தபால் அப்படின்னு தான் விழுந்திருக்கும். அதை உங்களுக்கு படிச்சு காட்ட போறேன். ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறாரு. நம்ம இந்த நிகழ்ச்சியில பழமொழிகள் நிறைய பார்த்திருக்கோம். இது நிஜமாவே மணிமொழிகள், ஒவ்வொன்றும் மணிமணியா இருக்கு, அருமையா இருக்கு பாருங்க. அன்பை பிச்சை எடுக்க கூடாது, அக்கறையை கேட்டு வாங்க கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்க கூடாது. ஒத்துக்கிறீங்களா? அன்பை பிச்சை எடுக்க கூடாது, அக்கறையை கேட்டு வாங்க கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்க கூடாது. நான் ஏன் இதை ரெண்டாம் தரம் படிச்சேன்னா, இது யாருக்கானு பிடிச்சிருந்தா அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளவு அழகா இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது இருக்குதுல. அடுத்து, ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டே இருக்க முயற்சி செய்யாதீர்கள், அது தற்கொலையை விட கேவலமானது. உண்மையா இல்லையா? ஒரு ஒரு தரமும் I love you I love யூன்னு தினம் சொல்லிட்டு இருக்க முடியுமா ஒரு புருஷனால பொண்டாட்டிக்கிட்ட? பைத்தியக்காரத்தனம் இல்ல? ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டே இருக்க முயற்சி செய்யாதீர்கள், அது தற்கொலையை விட கேவலமானது. அடுத்தது, அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. ஆஹா, இதுதானே நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, எங்கேயோ போய் தப்பு பண்றோம்ல. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. வாஞ்சிநாதா, நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமே. அதனாலதாங்க இப்ப யாரை பார்த்தாலும் ப்ரெஷருங்கிறாங்க. அத இந்த ப்ரெஷரை சில பேர் சரியா சொல்ல தெரியாம அவருக்கு ஒரே பிளஷருங்கன்னா, பிளஷர்னா சந்தோஷம் தானே, அது புரியல அவங்களுக்கு. எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமே. எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள், அதை அதை அப்படியே விட்டு விடுங்கள். அருமைங்க.
எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அதை அப்படியே விட்டுவிடுங்கள். முடியுமா நம்மளால? முயற்சி பண்ணணும். காலம் மாற்றிவிடும்னு ஒரு வரி போட்டிருக்கிற. அதை அதை அப்படியே விட்டுடுங்க, காலம் மாற்றிவிடும். ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரையில்தான். பாலச்சந்தர் சாருடைய சீரியல்ல படங்கள்ல ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு காட்சி வைப்பார். எனக்கு ஒரே கஷ்டம்ன உடனே அதுக்கு ஒரு சின்ன கோடு போடுவார். அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடு அப்படிம்பார். போட்டாக்க பாத்தியா இப்ப இது சின்னதா போச்சு அப்படின்னு இந்த இரு கோடுகள் எல்லாம் அவர் சொல்லி தருவார். அது போல ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரைதான். அற்புதம். அடுத்தது, அடுத்தவன் என்ன நினைப்பான்னு நீ வாழ ஆரம்பிச்சா அப்பவே உன் நிம்மதி உன்னை விட்டு ஓடி போயிரும். அடுத்தவன் என்ன நினைப்பான்னு வாழ ஆரம்பிச்சா அப்பவே உன் நிம்மதி உன்னை விட்டு ஓடி போய்விடும். தூக்கி விட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மணிமொழி. தூக்கி விட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. ஒரு பிரச்சனை என்றால் சூழ்நிலை மட்டும்தான் என்று நினைக்காதீர்கள். சில நாய் வேஷமிட்ட நரிகளின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்பதை மறக்காதீர்கள். எப்படி எப்படி? ஒரு பிரச்சனை என்றால் சூழ்நிலை மட்டும் நினைக்காதீர்கள். சில நாய் வேஷமிட்ட நரிகளின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்பதை மறக்காதீர்கள். நமக்கு வேண்டியது எதுவும் நம்மளை விட்டு போகாது. நம்மளை விட்டு போயிருச்சுன்னா அது நமக்கானது இல்லை. என்னால இதை ஏத்துக்க முடியாது. என் பொருள் எங்கேயாச்சும் காணா போச்சுன்னா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? சொல்லலாம், எழுதுறதுக்கு நல்லா இருக்கு. நமக்கு வேண்டியது எதுவும் நம்மளை விட்டு போகாது. நம்மளை விட்டு போயிருச்சுன்னா அது நமக்கானது இல்லை. நான் இதை ஒத்துக்க மாட்டேன். இருப்பது ஒரு வாழ்க்கை, அதை ஊருக்காகவும் உறவுக்காகவும் வாழாம நமக்காக வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி. நல்லா இருக்கு. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை ஊருக்காகவும் உறவுக்காகவும் வாழாம நமக்காக வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது. யாருக்கும் பிடிக்கலனாலும் சாக முடியாது. அது என்னது? எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது, யாருக்கும் பிடிக்கலன்னு சாக முடியாது. ஓ, அப்படி யாருக்குமே பிடிக்கலன்னு நம்மளால சாக முடியுமா? முடியாது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியுமா? அதுவும் முடியாது. முகத்தை மூடலாம், மனதை திறந்து வை, நல்லெண்ணம் நுழைவதற்கு.
என்ன கேட்டா இதை எழுதி வைக்கலாம் வாசல்ல, அழகா இருக்குல்ல வீட்டுக்குள்ள நுழையும் போது. முகத்தை மூடினாலும் மனதை திறந்து வை நல்லெண்ணம் நுழைவதற்கு. நீங்கள் அனுபவித்தால் அது உங்கள் அறிவு, பிறரையும் அனுபவிக்க செய்தால் அது உங்கள் நற்பண்பு. நீங்கள் அனுபவித்தால் அது உங்கள் அறிவு, பிறரையும் அனுபவிக்க செய்தால் அது உங்கள் நற்பண்பு. ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். இதுதானே நமக்கு வரமாட்டேங்குது. ஒரு ஒரு தரமும் ஏமாறுறோம்ல, இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். எந்த அழைப்பை சொல்றாரு? அந்த அழைப்பா? ஓ, அந்த அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம், கடைசி வரைக்கும் உழைங்க அப்படின்னு சொல்றாரு. 1000 உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். அப்பா உண்மையான வார்த்தை அப்பா வாஞ்சிநாதா. 1000 உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், ஏனென்றால் கடவுள் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதில்லை. இதுவும் நமக்கு புரியாமையே இருக்கே இது வரைக்கும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், ஏனென்றால் கடவுள் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதில்லை. உனக்கென்று ஒரு தன்மானம் திமிர் இருக்கணும், அதை யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டு கொடுக்காதே. இது எப்படிங்க ஏத்துக்கிறது? அப்புறம் மத்தவங்க எல்லாம் நம்மள ரொம்ப திமிருன்னு சொல்ல மாட்டாங்களா? உனக்கென்று ஒரு தன்மானம் திமிர் இருக்கணும், அதை யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டு கொடுக்காதே. சரி, கேட்டுக்கிறோம். அவ்வப்போது தொலைதூர பயணம் சென்று அங்கேயே தொலைந்து விட்டு வாருங்கள். என்னது? அவ்வப்போது தொலைதூர பயணம் செய்து அங்கேயே தொலைத்து விட்டு வாருங்கள். உங்களை தொல்லை செய்யும் தொல்லைகளை. அப்பா இது நல்லா இருக்குப்பா. வெகு தூரம் பயணம் செய்யணுமா, அங்கேயே தொலைச்சிடணுமா? என்னத்த? உங்களை தொல்லை செய்யும் தொல்லைகளை. முடிஞ்சிட்டாலும் சிரிப்பை இயல்பாக்கி கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும். சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். இது நிறைய எல்லாருக்கும் அனுபவம் உண்டே. தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். நிரூபித்துக் கொண்டே இருப்பதை விட பேசாமல் இருப்பது நல்லது. புரியாதவங்க கிட்ட போய் நிரூபித்துக் கொண்டே இருப்பதை விட பேசாமல் இருப்பது நல்லது. பணம் இருப்பவனை தூங்க விடாது. பணம் இல்லாதவனை வாழ விடாது. பணம் இருப்பவனை தூங்க விடாது, பணம் இல்லாதவனை வாழ விடாது. எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை. இவர் நல்ல அனுபவசாலின்னு நினைக்கிறேன். எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை. கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழ பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது. கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழ பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது. சரி, எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. அது பிராக்டிக்கலா இல்லையாங்கிறது புரியல, ஆனா கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். சாமி எங்கப்பா இருக்க நீ? அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். இதுவும் நல்ல அனுபவம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏனென்றால் நம்மை பார்த்து சந்தோஷப்பட 4 பேர் இருக்கிறார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டக்கூடாது, ஏனென்றால் நம்மை பார்த்து சந்தோஷப்பட 4 பேர் இருக்கிறார்கள். இதுக்கு தான் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, don't wear your heart on your sleeve அப்படின்னுட்டு. யாரை பார்த்தாலும் துக்கத்தை கொட்டினா மற்றவங்களுக்கு சந்தோஷமா, ஏன்னா வா அவனுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குடான்னுட்டு. அதுதான் உலகம். எண்ணங்களில் நீ அழகாக இரு, உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. எண்ணங்களில் நீ அழகாக இரு, உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போடலாமே. கேட்க நல்லா இருக்கு. கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போடுங்களேன். ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள், அதுபோலத்தான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்ல எண்ணங்கள். ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள், அது போலத்தான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்ல எண்ணங்கள். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை.
நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றுமே பேசாதே. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றுமே பேசாதே. விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ்க்கை மகிழாது. இவர் எங்கேந்தப்பா இப்படி புடிச்சு எழுதி போட்டிருக்கிறாரு? விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ்க்கை மகிழாது. அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அது சரி, நல்ல தத்துவம்தான். அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை, முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. சகித்து கொண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை. இது ரொம்ப நல்லா இருக்கு. சகித்து கொண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை, சலிக்காமல் வாழ்வதே வாழ்க்கை. பிடித்ததை எடுத்து பிடிக்காததை விடுத்து மகிழ்ச்சியாக இரு. இதென்னமோ சித்தர்கள் யோகிகள் சொல்ற மாதிரி இருக்கு. பிடித்ததை எடுத்து பிடிக்காததை விடுத்து மகிழ்ச்சியாக இரு. இதெல்லாம் பாசிபிளா சார்? வாஞ்சிநாதா, காஞ்சிபுரத்தில் வாஞ்சையோடு எங்களுக்கு எழுதியிருக்கிற வாஞ்சிநாதனுக்கு நல்லா இருக்கு சார் இதெல்லாம். ஆனா சிலதெல்லாம் எங்களால நம்ப முடியல. மகிழ்ச்சி எப்பொழுதும் உங்கள் கையில் தான் உள்ளது. மகிழ்ச்சி எப்போதும் உங்கள் கையில் தான் உள்ளது அப்படின்னு சொல்ல முடியாது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை பிற்காலத்தில் யோசிக்க வைக்கும். இது என்ன? நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை பிற்காலத்தில் யோசிக்க வைக்கும். எனக்கு இது புரியல. பொறுமை மிக மிக அவசியம். வார்த்தையில், வாழ்க்கையில், வாகனத்தில். அது சரி. பொறுமை மிக மிக அவசியம். வார்த்தையில், வாழ்க்கையில், வாகனத்தில். தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே தவறு. இது எப்படி? தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை, ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே தவறு.
வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிக மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்தவித பயனும் இல்லை. அது சரி, வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிக மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை. பக்குவம் என்பது யாதெனில் புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை, வாயை மூடிக்கொண்டு தன்னுடைய வேலையை பார்ப்பதே. இது எல்லா இடத்துலையும் ஆபீஸ்ல எல்லாம் எழுதி போட வேண்டியது. பக்குவம் என்பது யாதெனில் புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை, வாயை மூடிக்கொண்டு தன்னுடைய வேலையை பார்ப்பதே. நல்லா இருக்கு. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காது, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்து விடும். இந்த எதிர்பார்த்தா ஏமாற்றம்ங்கிறது இதுதான். யாரிடம் இருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்து விடும். <laughs> கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதே போல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். இது கண்டிப்பா நீங்களும் ஒத்துப்பீங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதே போல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். எல்லா விமர்சனத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே வருத்தப்பட வேண்டான்னு எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வதுதான் அதை வெற்றி கொள்வதற்கான ஒரே வழி. சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வதுதான் அதை வெற்றி கொள்வதற்கான ஒரே வழி. சொல்லுவாங்க, ஐயா உன்னை வெந்நீர்ல போட்டாங்க என்ன பண்ணுவேன், நீஞ்சிதான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெந்நீர்ல போட்டுட்டாங்க, அப்ப என்ன பண்றது, நீஞ்சிதான் வந்தாகணும். இதுல படிக்கிற சில விஷயங்கள் எனக்கும் மற்றவங்களுக்குமே இந்த பின்மண்டையில சொட்டேல்னு அடிக்கிற மாதிரி தோணுது. ஆனா வலிக்கல. ஏன் தெரியுமா? அது எதையோ நமக்கு புரிய வைக்குது. இன்னும் முடியலீங்க, இன்னும் இருக்கு. நாளைக்கு தொடர்ந்து உங்களுக்கு இந்த இன்னும் எதெல்லாம் மணிமொழிகள் இருக்கோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.